கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க என்பது போல நமது கோவை மக்கள் தங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த திரு பி ஆர் நடராஜன் அவர்களை ஐந்து வருடங்களாக காணவில்லை என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அவர் எங்கே சென்றார், என்னென்ன திட்டங்களை செயல்படுத்தினார் என்று தேடி பார்க்க வேண்டிய ஒரு நிலையிலே அந்த மாதிரி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். கோவை மக்கள் தொடர்ந்து இந்த ஒரு கோவை நகரமானது எப்படிப்பட்ட நிலையை அடைய வேண்டும் என்று அவர்களுக்கு ஒரு அபிலாஷை இருந்தது. ஆனால் தொடர்ச்சியாக இங்கே பதினேழு முறை பாராளுமன்ற தேர்தல் நடந்தது. அதிலே இரண்டு முறை திராவிட முன்னேற்ற கழகமும் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ் ஐந்து முறையும், இந்திய கம்யூனிஸ்ட் நான்கு முறையும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மூன்று முறையும் இங்கே வெற்றி பெற்று உறுப்பினர்களை அனுப்பியிருக்கிறார்கள். இவர்கள் என்ன என்றுதான் என்னுடைய கேள்வி. ஏனென்றால் இன்று கோவை வளர்ச்சியடைந்திருக்க வேண்டிய அந்த நிலையிலே ஏறத்தாழ பத்திலிருந்து பதினைந்து வருஷம் நாம் இன்னும் பின்தங்கி இருக்கிறோம் என்பதே நிதர்சன உண்மை. நாம் தொடர்ச்சியாக இவர்கள் கூறுகின்ற அந்த போலி வாக்குறுதிகளை நம்பி இவர்களுக்கு நாம் வாக்களித்துக் கொண்டிருக்கின்றோம். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான ஆட்சி அமையப் போவது உறுதி. எனவே மேலும் நீங்கள் இங்கே தேர்ந்தெடுக்க போவது இந்த மாதிரி காணாமல் போன உறுப்பினர்களையா, அல்லது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு லீடராக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மட்டுமல்லாது நாளை அமையவிருக்கின்ற பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களினுடைய ஆட்சியிலே ஒரு பவர்ஃபுல்லான கேபினட் மந்திரியை தேர்ந்தெடுக்க போகிறீர்களா? கோவை மக்கள் தங்களுடைய வளர்ச்சிக்காக இந்த முறையும் தவறளித்து விடாதீர்கள். உங்கள் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். நாம் தேர்ந்தெடுக்க போவது நமது மத்திய அமைச்சர் என்பதை மறந்துவிட வேண்டாம். இவர்கள் சொன்ன வாக்குறுதியிலே இதே பி ஆர் நடராஜ் அவர்கள் சொன்ன வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றினாரா அல்லது அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது என்பதை பார்ப்போம். இவர் முதலாவதாக மிக முக்கியமாக இங்கே கோவையிலே ஜெயிப்பதற்காக கூறிய வாக்குறுதி, சிறுதொழில் முனைவோருக்கு நலவாரியம் அமைக்கப்படும் என்றால் இன்று வரை எந்த வாரியமும் அமைக்கப்படவில்லை. உலகத்தரம் வாய்ந்த கால்பந்து மற்றும் கிரிக்கெட் மைதானம் அமைத்து தருவேன் என்றார். அமைத்து தந்தாரா? இல்லை. நகை தயாரிப்போருக்கு தொழில்நுட்ப வசதியுடன் கூடிய வடிவமைப்பு கலைக்கூடம் கட்டித் தருவேன் என்று சொன்னார். ஒரு கூடமும் இல்லை. ஆனைமலையாறு நல்லாறு திட்டம் தற்போது வரை கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இப்படி இவர்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்று நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். கோவை மக்கள் வாக்குறுதியையும் நிறைவேற்றவில்லை என்கிறார்கள். அப்படிப்பட்ட மனிதனை காணவில்லையும் என்கிறார்கள். சரி, அப்படி நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று எங்களை கேள்வி கேட்கலாம். நாங்கள் செய்த திட்டங்கள் எண்ணற்ற இருக்கின்றன. ஆனால் மிக முக்கியமாக நான் சொல்ல வேண்டும் என்றால் ஸ்மார்ட் சிட்டி திட்டம். நம் குளங்கள் வாலாங்குளம், பெரிய குளம், குறிச்சி குளம், முத்தன்குளம் உள்ளிட்ட ஏழு குளங்கள் இதற்கு முன்பாக எப்படி இருந்தது என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நீங்கள் பார்க்க வேண்டும். இந்த குளங்கள் வெறும் நீர்த்தேக்கங்களாக மட்டுமே இருந்தது. அவைகளுமே தூர்வாரப்படாமல் இருந்தது. எனவே இந்த குளங்களை இன்று ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் முன்னூற்றி ஐம்பது கோடிகள் செலவழித்து இன்றைய நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அதை எப்படி மாற்றியிருக்கிறார் என்று நீங்கள் பார்த்து பார்த்துக் கொண்டிருக்க வேண்டும்.
கிட்டத்தட்ட பெருநகரங்களுக்கு இணையாக அந்த குளங்கள் தூர்வாரப்பட்டு அந்த குளங்களிலே பார்க்குகள் அமைக்கப்பட்டு மிக பிரம்மாண்டமாக அதி தொழில்நுட்ப வசதிகளுடன் கூடிய எல்இடி திரைகள் என எண்ணற்ற விளையாட்டு பொருட்கள், இடங்கள், விளையாட்டு அங்காடிகள் என எண்ணற்ற வசதிகளுடன் கூடிய அந்த ஏரிகள் இன்று மேம்படுத்தப்பட்டு இன்று நமது செல்ல பிள்ளைகள் விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். எப்படிப்பட்ட வளர்ச்சியை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். கோவைக்கு இந்த குளங்களுக்கு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளோ யாரோ ஒருவர் வரும் பொழுது இது ஒரு வளர்ச்சியடைந்த நகரமாக பார்வைக்கு இது காட்சியளிக்கிறது. அது மட்டுமல்ல, ரேஸ்கோர்ஸ், ஆர்எஸ்புரம் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலுமே சிறந்த மாதிரி சாலைகளும் அமைத்துள்ளது. இதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலேயே ஸ்மார்ட் சிட்டி பில்ட் என்விரான்மெண்ட் பிரிவில் இந்தியாவின் முதல் தலை சிறந்த நகரமாக கோவை விருதும் பெற்றுள்ளது. எனவே சிந்தித்து பார்க்க வேண்டும். நாங்கள் செய்ததை மிகப்பெரிய சாதனையாக நீங்கள் எடுத்துக்கொண்டோமானால் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திற்கு முன்பாக கோவை அந்த குளங்கள், ஆர்எஸ்புரம், நமது ரேஸ்கோர்ஸ் பகுதிகள் எப்படி இருந்தது, ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திற்கு பிறகு அவை எப்படி மாறி இருக்கிறது, விஸ்வரூபம் எடுத்துள்ளது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது மட்டுமா? இல்லை. செயற்கை இழை ஜவுளியை உற்பத்தியை மேம்படுத்தும் விதமாக கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூன்று கோடியை ஒதுக்கீடு செய்துள்ளது நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய அரசு. பிரதமரினுடைய கிசான் திட்டத்தின் கீழ் ஆறு புள்ளி எட்டு ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. நமது ஸ்வநிதி திட்டத்தின் கீழ் பதினெட்டாயிரத்தி எட்நூத்தி பத்து சாலையோர வியாபாரிகளுக்கு பயனடையும் வகையில் மேம்படுத்தக்கூடிய வகையிலே பல திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமரினுடைய வீடு கட்டும் ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் பன்னிரெண்டாயிரத்தி நானூத்தி பத்தொன்பது வீடுகள் கோவையிலே கட்டப்பட்டுள்ளது என்பதை நீங்கள் நினைவில் இருத்த வேண்டும். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் எழுபத்தி எட்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இன்று வரை பதிவு செய்துள்ளனர் என்பதை நாம் மனதில் நிறுத்த வேண்டும். மருத்துவ காப்பீடு என்பது யார் தருகிறார், எங்கிருந்து ஃபண்டு வருகிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். மக்கள் அதை மனதில் நிறுத்த வேண்டும். இன்றே எத்தனையோ நபர்கள் ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட், வாழ்வு மாற்றுவது என்று பல சிகிச்சைக்காக வருகிறார்கள். ஸ்டென்ட் வைப்பதற்கு ஒரு லட்சம் ரூபாய் தேவைப்படுகிறது. ஆயுஷ்மான் பாரத் கார்டை காட்டினாலே போதும், முழு தொகையும் மத்திய அரசு வழங்குகிறது. எனவே மருத்துவ காப்பீட்டை பற்றி, ஆயுஷ்மான் பாரத்தை பற்றி நாம் நம் மக்களுக்கு இன்னும் அதிகமாக நாம் தெரியப்படுத்த வேண்டும். ஸ்வச் பாரத் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் சுமார் ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரண்டு கழிப்பறைகள் நாம் கட்டி கொடுத்துள்ளோம். ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரத்தி முன்னூத்தி இருபது வீடுகளுக்கு குழாய் மூலம் குடிநீர் இணைப்பு நாம் கொடுத்துள்ளோம். சாலைகள், மேம்பாலங்கள், எந்த சாலைகளை எடுத்துக்கொண்டாலும் தென்னிந்தியாவிலே மிக அதிகமாக கான்கிரீட் சாலை, நான்கு வழிச்சாலை. நாம் முன்னதாக பொள்ளாச்சி செல்ல வேண்டும் என்றால் மூன்று மணி நேரம், இரண்டு மணி நேரம் இல்லாமல் நம்ம செல்ல முடியாது. ஆனால் இன்று மேம்பாலங்கள், நான்கு வழியிலே கான்கிரீட் சாலைகள் என கிட்டத்தட்ட அரை மணி நேரத்தில் நம் பொள்ளாச்சி செல்ல முடியும். அதே போல பொள்ளாச்சிக்கு அந்த ரயில் வழித்தடத்தை நிரந்தரப்படுத்தினதும் நமது அரசே.
சத்தி ரோடு மிக மிகப்பெரிய பிரச்சனையாக, டிராபிக் பிரச்சனையாக இருக்கக்கூடியது நமது கோவையிலே சத்தி ரோடு மட்டுமே. அந்த சத்தி ரோடிலே இப்பொழுது கோவை குரும்பபாளையம் தொடங்கி சத்தியமங்கலம் வரை தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டு கோடி ரூபாயை ஒதுக்கியுள்ளது நான்கு வழிச்சாலைக்காக. எனவே சாலை உள்ளிட்ட திட்டங்களிலே அனைத்து பாலங்களும் அனைத்து சாலை வசதிகளும் ஏறத்தாழ நமது தேசிய நெடுஞ்சாலையால் உருவாக்கப்பட்டதே. சுங்கம் மேம்பாலம், கவுண்டம்பாளையம் மேம்பாலம், ஜிஎன் மில்ஸ் மேம்பாலம், பெரியநாயக்கம்பாளையம் மேம்பாலம் என அனைத்துமே மத்திய அரசினுடைய தேசிய நெடுஞ்சாலை திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டவையே. இவை அனைத்தும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான ஆட்சி இந்த பத்து வருட சாதனையாகவே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ரயில்வே துறை மிக முக்கியமாக வந்தே பாரத், அதிநவீன வசதிகள் கூடிய வந்தே பாரத் ரயில் கோவையிலிருந்து இன்று தலைநகருக்கு செல்கிறது. சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று அமிர்த பாரத் திட்டத்தின் கீழ் போத்தனூர், வடகோவை உள்ளிட்ட ரயில் நிலையங்கள் பல கோடி ரூபாய் செலவிலே மேம்படுத்தப்பட்டு வருகிறது. எனவே இங்கு திட்டங்கள், மேம்பாடுகள், அதிநவீனப்படுத்துதல் உள்ளிட்ட சாதனைகளை மட்டுமே எங்களால் அடுக்க முடியும். நாங்கள் மற்றவர்களைப் போல, மற்ற ஆட்சியில் அமைப்பதைப் போல இதிலே ஊழல், அதிலே ஊழல், காற்றிலே ஊழல், நிலத்திலே ஊழல் என்று அடுக்க முடியாது. எனவே சாதனையால் மட்டுமே அடுக்கிக் கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி தான் அடுத்த முறையும் ஆட்சிக்கு வரப்போகிறது. எனவே கோவை மக்கள், கொங்கு மக்கள், நீங்கள் வாக்களிக்க போவது யாருக்கு? கேபினட் மந்திரிக்கா, காணாமல் போன எம்பிக்களுக்கா, அல்லது காணாமல் போக போக இருக்கும் எம்பிக்களுக்கா என்று சிந்தித்து வாக்களிப்பீர் என்று நம்புகிறேன். உங்கள் சின்னம் தாமரை, நினைவில் நிறுத்துங்கள். வணக்கங்கண்ணா.